கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் மரணித்த பிறகு அவரை எவ்வாறு குளிப்பாட்டுவது என்பதையும் அவருக்கு எவ்வாறு கஃனிட வேண்டும் என்பதில் ஒரு பகுதியையும் நாம் பார்த்தோம். அதில் இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய அணிந்திருக்கிற கீழாடையையே தங்களுடைய மகளுக்கு கஃனாக உள்ளாடையாக இருப்பதற்கு வழங்கினார்கள் என்ற செய்தியை நேற்றைய தினம் பார்த்தோம். இதை உறுதிப்படுத்துகிற வகையில அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க மரணத்தை அடைகிற நேரத்தில் அவங்க அணிந்திருக்கிற ஆடையை பார்க்கிறாங்க. அதுல ஒரு குங்கும நிறத்துல கரை படிந்திருக்கிறது, குங்கும பூவுடைய கரை. அப்ப அவங்க மரண வேலையில் இருக்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், என்னுடைய இந்த ஆடையை கழுவி விட்டு இதுக்கு மேல இன்னும் ரெண்டு ஆடையை சேர்த்து என்னைய கஃனிடுங்க, அடக்கம் செய்வதற்குரிய ஆடையை அணியுங்கள்னு சொல்றாங்க. அப்ப ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, இன்ன ஹாதால ஹலிகுன், இது ரொம்ப ரொம்ப அருத பழசா இருக்குதே, இதையா நீங்க கஃனுக்கு போட சொல்றீங்க, கஃன்னா கொஞ்சம் நல்ல துணியா போடணுமா இல்லையா, ரொம்ப பழசா இருக்குதே அப்படின்னு சொல்லும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இன்னல் ஹய்ய அஹக்கு பில் ஜதீத், உயிரோட உள்ளவர் தான் புதிய ஆடைக்கு தகுதியானவர், இறந்தவரை விட உசுரோட இருக்கிற ஆளுக்கு தான் புத்தாடைக்கு அதிக தகுதி இருக்கிறது. மினல் மையத்தை இறந்தவரை விட அதுதான் தகுதியானது. இன்னமாகுவலில் முகுலா, இந்த ஆடை வந்து ஊன் சீல் சலத்துக்கு ஆக போகிறது. உடனே அடக்கம் பண்ணவொன்னே என்ன செய்யும், சீல் சலம் ஊனு அதுக்கு தான் இது இரையாக போகுதே தவிர உசுரோட உள்ளவன் அணிஞ்சு அது யூஸா இருக்கும்ல, நான் பழசே போட்டுறேன், என்னுடைய பழைய ஆடைகளை போட்டு என்னை கஃன் பண்ணிருங்க, புது ஆடையை நீங்க பண்ணாதீங்க என்று அவங்க சொன்னாங்க. அன்னைக்கு சாயந்தரமே இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஓராவது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய என்னன்னு கேட்டா, பழைய இன்னைக்கு புது ஆடைங்கிறது ஒரு பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது. அதுலயும் மையத்துக்குன்னு தனியாக ஒரு ஆடை வச்சிருக்கிறாங்க, ரொம்ப கம்மியா சீப் ரேட்ல தான் வச்சிருக்கிறாங்க. பெரிய அளவுல எல்லாம் அதுக்கு செலவு ஆகுறது இல்லை. ஒரு பழைய ஆடையை விடவும் கம்மியான மதிப்புல மையத்துக்குன்னா தனியா வச்சிருப்பாங்க எல்லா கடைகள்லையும். அதனால இப்ப வந்து புது ஆடைங்கிறது ஒரு பட்ஜெட்டுக்கு உள்ளது இல்லை. ஆனா அந்த காலத்துல வந்து புது ஆடைங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமானதா இருந்ததுனால பழசே போட்டு அடைக்கிறங்க, புதுசுங்கிறது ரொம்ப அது உயிரோட உள்ளவங்களுக்கு தேவைப்படும் சொன்னாங்க. அப்படி ஒருத்தர் ஒரு கலவரம், ஒரு அதிகமான இழப்புகள், அல்லது துணி பஞ்சம், ஏதோ ஒரு ஸ்டேக் மில்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டான், அந்த துணிமணியெல்லாம் கிடைக்கல, எல்லா கடையும் ஒரு வாரமா பிளாக் பண்ணி அடைச்சு விட்டாங்க, ஊரடங்கு உத்தரவு, அப்ப இருக்கிற சட்டையை தான் போட்டு அடக்கணும்னா அதுக்காக வேண்டி மையத்தை வச்சுட்டு இருக்க இயலாது. ஓகே, அது பிரச்சனை இல்லை. நம்ம அணிந்திருக்கிற ஆடை ஒரு போட்ட பழைய சட்டை கிட்டையெல்லாம் போட்டு கூட என்ன செய்யலாம், அடக்கம் செய்து கொள்ளலாம், அதுக்கு உதவும். இன்னைக்கு நம்ம இருக்கிற காலத்துல துணிமணிகள் தாராளமாக இருக்கிற காலத்தில் நம்ம வாழ்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை கூட சில நேரங்களில் அடைய வேண்டி வரும். ஒரு கலவரம் ஊரடங்கு மாதிரி வரக்கூடிய நேரத்தில் அப்படி அடைந்தால் அப்ப இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். பழசு பட்டையெல்லாம் ரசூலுல்லாவே அணிஞ்சிருக்கிறாங்க, அவங்க அணிஞ்ச ஆடையை போட்டுலாம் பண்ணியிருக்கிறாங்க. அபூபக்கர் வந்து என்னுடைய பழைய ஆடையை போட்டு அடக்குங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால கஃனுக்கு வந்து புதுசா ஃப்ரெஷ் ஆடை தான் இருக்கணுங்கிறது சருத்து ஒன்றும் கிடையாது. கண்டிப்பான கட்டளை எதுவும் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு இடலைங்கிறத கவனத்தில் வச்சுக்கிறணும். அதே மாதிரி இந்த கஃன் போடும் பொழுது ஒரு விஷயம் ரொம்ப கவனமா இருக்கணும், முழு உடலையும் அது மறைக்கணும். அது இல்லாம இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. அதாவது துணி மட்டமோ வசதியோ பழசோ புதுசோ அதெல்லாம் மேட்ரு, தலையிலிருந்து கால் வரைக்கும் முழுசாக என்ன செய்யணும், அந்த பாடியை வந்து மறைக்கணும், கொஞ்சம் கூட திறந்திருக்க கூடாது அப்படிங்கிறது தான் கஃனுடைய முக்கியமான அளவு. இது எங்க வருதுன்னு கேட்டா ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மனிதர் அவர் திடீரென்று இறந்து விட்டார். இறந்தவொடனே என்ன செஞ்சுட்டாங்கன்னு கேட்டா சஹாபாக்கள்லாம் ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஆள் நினைச்சு இரவோட இரவ அடக்கம் பண்ணிட்டாங்க. அப்படி அடக்கம் பண்ணும் பொழுது குஃபின பி கஃனின் கைரு தாயிலின், போதிய நீளம் இல்லாத ஒரு ஆடையில் அவர் கஃனிடப்பட்டது. ஒரு ஆளுக்கு எவ்வளவு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு இல்லாம ஏதோ கொஞ்சம் குறைய ஒரு ஜான் ரெண்டு ஜான் குறைஞ்சிருக்குமோ நம்ம தெரியல, போதிய நீளம் இல்லாதங்கிற வாசனை வருது. போதிய நீளம் இல்லாத ஒரு ஆடையை போட்டு அவரை கஃனிட்டு இரவில் அடக்கம் செய்து விட்டார்கள். இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்ட உடனே ரெண்டையும் கண்டிக்கிறாங்க. ஒண்ணு, இரவுல நீங்க அடக்கம் செய்யக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஜரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுக்பர ரஜுலு பில் லைலி, இரவில் ஒரு மனிதரை அடக்கம் செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அதான் இல்லா ஐ யல்தர இன்சானு இலா தாலிக, ஒரு மனிதனுக்கு இதை செய்ய வேண்டும் என்று நிர்பந்தம் ஏற்பட்டாலே தவிர, ஒரு நிர்பந்தம் ஏற்பட ராத்திரியோட ராத்திரி அடக்கித்தான் ஆகணும், கூலா கிடக்கணும், இதுக்கு மேல இந்த பாடி தாங்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை நிர்பந்தம் ஏற்பட்டால் இரவுல பகல் அது மேற்று கிடையாது. நான் நார்மலாக ஒரு நிலவரம் இருக்குமே ஆனால், சாதாரண சூழ்நிலை நிலவுமையானால் இரவில் அடக்கம் செய்யவும் கூடாது என்று சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், நீளமில்லாத ஒரு துணியை போட்டு அடக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டவன்னு சொன்னாங்க. இதா இதா கஃபன் அகதுக்கும் அகாஹு, உங்கள ஒருத்தர் தன்னுடைய சகோதரருக்கு கஃனிடுவதாக இருந்தால் ஃபல் யுஹ்சின் கஃபனஹு, அவருடைய கஃபனை வந்து அழகுற அமைக்கட்டும். அழகுறன்னா பட்டு புடவை எடுத்தாரு அந்த அழகு இல்லை. என்ன எந்த இடத்துல இதை சொல்றாங்க? நீளம் பத்தலைங்கிற இடத்துல சொல்றாங்க. போதுமான நீளம் இல்லாம அடக்கம் பண்ணும் பொழுது இது அழகான முறை இல்ல. அழகான முறை என்பதற்கு நம்ம பார்டர் போட்டு டிசைன் போட்டு வேலைப்பாடு உள்ள துணியை வாங்கிட்டு வந்து அந்த அழகு இல்லை, உள்ள கொண்டே புதைக்க போறோம். அறகுறையாக போதும் பத்து பத்தாமைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாம போதுமானதை செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அதனால வந்து கஃன் வந்து ரொம்ப அழகுற இருக்க வேண்டும், அதாவது நீளமா இருக்க வேண்டும், போதுமான அளவுக்கு முழு உடலையும் மறைக்கிற அளவுக்கு இருக்க வேண்டும். அடுத்ததாக கஃனுக்கு தேர்ந்தெடுக்க, இது சொல்ல தேவையில்லை, நடைமுறையில் இருக்கிறது. கஃனுக்கு தேர்ந்தெடுக்கிற துணி வந்து வெள்ளையா இருக்கிறது நல்லது. வெள்ளை நிறத்துல துணிகள் அந்த கஃனுக்கு துணி அணிவிப்பது சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்பிசு மின் சியாபிக்குமுல் Bayan, உங்களுடைய வெண்மையான ஆடைகளில் இருந்து நீங்கள் வந்து அணிவியுங்கள், அணிந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹா மின் கைரி சியாபிக்கும், அதுதான் உங்கள் ஆடைகளிலே மிக அழகானது. கஃபினு பிஹா மௌத்தாக்கும், உங்களை இறந்த வரையும் வெள்ளை ஆடைகளை என்ன செய்யுங்க, கஃன் போடுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக திர்மிதியில, அபுதாவுதுல, இப்னு மாஜாவுல, பைஹக்கியில, முஸ்னத் Ahmed ல, ஹாக்கிம்ல, இன்னும் பல நூல்கள்ல இந்த Hadhees பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஆதாரபூர்வமான Hadhees. அப்ப மூத்தானவர்களை அடக்கம் செய்யும் பொழுது வெள்ளை துணியை யூஸ் பண்ணி கொள்வது சிறந்தது. இது எல்லாரும் வெள்ளை தான் போடுறாங்க, இது நம்ம சொல்லி கொடுத்து தெரிகிற அளவுக்கு இல்ல, இது வந்து பரவலாக அப்படி இருக்கிறது. அடுத்து என்னன்னு கேட்டா, ஒருத்தர் அடக்கம் செய்யும் பொழுது நடைமுறையில் நம்ம பார்க்கிறோம், முக்கியமான ஒரு பிரமுகர் அல்ல ஒரு மார்க் அறிஞர் அப்படின்னு இருப்பார் ஆனால் அவர் அடக்கம் செய்யும் என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவருக்கு தலப்பாவெல்லாம் கட்டி, சில ஊர்கள் அதெல்லாம் நடக்கிறது. அவர் ஆலிம்சா, அவர் பெரிய பட்டம் வாங்கினவர், அதனால அவரை சும்மா கொண்டு அடக்கம் செய்யக்கூடாது. எப்படி பண்ணணுமா, அவருக்கு தலப்பா ஜிப்பாவெல்லாம் போட்டு அதுக்கு மேல துணியை போட்டு போட்டு அவங்க ஸ்பெஷல் கேட்டகிரியில வந்துருவாங்க. அந்த மாதிரி என்ன செய்யறாங்க மார்க் அறிஞர்கள், முக்கியமான லீடர் தலைவரா இருக்கிறாருன்னு வைங்களேன், அவருக்குன்னு தனியான ஒரு முறையில அப்படிலாம் செய்யறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டதை பற்றி ஆயிஷா நாயகி அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று வெண்மை ஆடையிலே கஃனிடப்பட்டார்கள். மூணு ஆடை, கீழே ஒண்ணு மேல ஒண்ணு, மொத்தத்துக்கு போத்திருக்கு ஒண்ணு போட்டிருப்பாங்க. சட்டைங்கிற அடிப்படையில ஒண்ணு, வேஷ்டிங்கிற அடிப்படையில ஒண்ணு, ரெண்டையும் சேர்த்து மொத்தத்தையும் காலு மூஞ்செல்லாம் கவர் பண்ற மாதிரி ஒரு பெருசா இருக்கும். ஆனா மூணுங்கிறது மேல ஆடை கீழே ஆடை மொத்தத்தையும் கவர் பண்ணக்கூடிய ஆடை. அப்ப மேல ஒரு துணியை விட்டு மொத்தமா சுத்தி விட்டு இடுப்பு வரைக்கும், இடுப்பு கீழே வேட்டிங்கிற முறையில அதை ஒண்ணு சுத்திட்டு அதுக்கு மேல மொத்தமா மூடுறது ஒண்ணு. இப்படிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெண்மையான குருசுவின், அதாவது காட்டன் துணி, காட்டன் பஞ்சினால் செய்யப்பட்ட அந்த துணியிலிருந்து மூன்று வெள்ளை துணிகளில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கஃனிடப்பட்டது. லைஸ ஃபீஹுன்ன கமீசுன் வலா அமாமத்தும், அதுல வந்து தலப்பாவும் இருக்கவில்லை, தைக்கப்பட்ட சட்டையும் இருக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூலா இருக்கிறாங்களே, மத்தவங்களை டிஃபரெண்டா நம்ம அடக்குவோமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி தலப்பா அடிச்சு கிரீடம் அணிவிச்சு சட்டையை போட்டு இவங்க வித்தியாசமான ஆளுடைய காட்டுறதுக்காக வேண்டி அப்படி செய்யறதா இருந்தா யாருக்கு செஞ்சிருக்கனே? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு செஞ்சிருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணு வசியத்து பண்ணிட்டு போயிருப்பாங்க. அல்லது அது வந்து முக்கியமான ஆட்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய வேண்டும் என்று ஒரு வழிகாட்டி இருந்தால் சஹாபாக்கள் அதை ரசூலுல்லாஹ்வுக்கு அமல்படுத்தி காட்டியிருப்பாங்க. எல்லாம் இப்படித்தான். கீழே ஒரு ரெண்டு துணியை போ, உள் துணி ரெண்டு போட வேண்டியது, மேல ஒரு துணி போட வேண்டியது, இவ்வளவுதான். மூணு ஆடை தான் போதுமான ஆடை. அந்த அளவுக்கு நம்ம வந்து கஃனிடமே தவிர தலப்பா ஜிப்பா அதெல்லாம் பேண்ட் ஜட்டி எல்லாம் ஒரு ஜட்டியை போடுங்க, அப்புறம் பனியன் ஒண்ணு போடுங்க எல்லாம் அப்படிலாம் கிடையாது. அது மாதிரி இல்லை என்பதை புகாரியில ஆயிரத்தி